ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கேக் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். கடைகளெல்லாம் நம்ம கப் கேக் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் இருந்தாலே போதுங்க, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். வாங்க இப்போ இந்த ஈஸியான கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு இது கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க, ஆனால் டேஸ்ட் கண்டிப்பாக மாறுபடும். இப்போ சர்க்கரையும் ஏலக்காயும் நல்லா பொடிச்சாச்சு. பொடிச்சு இந்த பொடியை கோதுமை மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். வாசனை எதுவும் இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது ரைஸ் பிரான் ஆயிலோ அல்லது கோல் கோல்டு வின்னர் ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயிலோ பயன்படுத்திக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு வாசனையும் இந்த கேக்கில் வராது. இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து விஸ்க் வச்சு ஒரு பக்கமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. மாவுடைய டெக்ஸ்சர் பாருங்கள், கேக் மாவுக்கான டெக்ஸ்சர் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ப சோடா கூட ஒரு ஸ்பூன் பால் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கேக் செய்கிறதுக்கு நம்ம பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே பயன்படுத்த போகிறது கிடையாதுங்க. பேக்கிங் சோடா நம்ம வீட்டில் வந்து அப்ப சோடா வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான். அதுவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ கேக்குக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கப் கேக் மாதிரி செய்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரே கேக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடிப்பகுதி வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி டிஃபன் பாக்ஸில் இந்த மாவு ஊற்றிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன கேக்காக செய்கிறதுக்காக டம்ளரில் எல்லாத்துலேயும் உள்பக்கம் எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி விட்டுட்டு கொஞ்சமாக கோதுமை மாவை எல்லா பக்கமே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த டம்ளரில் நம்ம எடுத்துருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேக் கிட்ட வருங்க. பாருங்கள், எல்லா பக்கமே டம்ளரில் படுற மாதிரி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இந்த டம்ளரில் முக்கால்வாசி நிரம்புற அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க.
நம்ம பேக் பண்ணும்போது மாவு இன்னும் நல்லா உப்பி கேக் வந்து நல்லா ஃபுல்லாக வரும். அதனால் ஒரு முக்கால்வாசி இருக்க அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் கேக்குக்கு மாவு இந்த மாதிரி ஊற்றும் போது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்டில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு சட்டுன்னு பேக் ஆகி வந்துடும். கிட்டத்தட்ட ஆறு டம்ளர் கிட்ட நம்ம வந்து எடுத்திருக்கோம். நாலு டம்ளரும் ரெண்டு கிண்ணத்துலேயும் ஃபில் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட இருக்க ஒரு அடிகனமான நான்ஸ்டிக் பாத்திரமோ அல்லது குக்கரோ அல்லது எந்த பிரியாணி செய்கிறதுக்குலாம் நம்ம பாத்திரம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி அடிகனமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும், அதாவது சூடாகட்டும், உள்பக்கம் எல்லாமே சூடாகட்டும். இந்த பாத்திரத்துக்குள்ளார இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டோ அல்லது ஒரு தட்டோ கவுத்தி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம குடம்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுருப்போம் இல்லைங்களா, இந்த ஸ்டாண்ட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மூணு நிமிஷம் கிட்ட நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டாண்டுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டம்ளர் எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம உப்போ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இதை அப்படியே தான் நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறோம். லோ ஃப்ளேமில் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். அதனால் பாத்திரம் எதுவும் ஆகாது. எல்லா டம்ளரையும் வச்சுட்டு இப்படி மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. டம்ளர் ஃபுல்லாக அப்படி கேக் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கத்தியோ அல்ல குச்சியோ வச்சு நீங்கள் நடுவில் வந்து குத்தி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா பேக் ஆயிருச்சு. நம்ம தனியாக வெளில எடுத்து வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஓரங்கள்லாம் கத்தியில் வச்சு எடுத்து விட்டு இப்படி எடுத்துடலாங்க. ஒட்டாமல் சூப்பராக சாஃப்டான பஞ்சு போல் கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.